ஆண்டவர் நல்லவர். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில் வந்திருக்கிறவங்களை கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். ஒரு வேத பகுதியை மாத்திரம் நாம் வாசிப்போம். புதிய ஏற்பாட்டு புஸ்தகம் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம், 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் 18வது வசனத்தை வாசிப்போம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் நல்லவர். தொடர்ந்து நாம கிருபையை குறித்து நாம சிந்தித்து கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மோடு கூட தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய கிருபை எவ்வளவு விலையேறப்பெற்றது அப்படிங்கிறத நாம சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். தேவனுடைய கிருபை எவ்வளவு மேன்மையானது அப்படிங்கிறத கர்த்தர் நமக்கு போதிக்கிற அந்த வார்த்தைகளை கேட்டு உண்மையாகவே நமக்குள் ஒரு பெரிய ஸ்தோத்திரம் வாக்கியத்தை நாம் உணர்கிறோம். எது இருக்கோ இல்லையோ தேவனுடைய கிருபை நமக்கு இருக்கிறது. ஆமே. இந்த காலை வேளையில் நாம் சிந்திக்க போற தலைப்பு என்னன்னு சொன்னா, கிருபை வளர்க்கும் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் ஆண்டவருடைய வார்த்தையை சிந்திக்க போகிறோம். நாம் வாசித்த அருமையான பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிற நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள் அப்படின்னு வாழ்த்துறார். அப்போ இதை வாழ்த்துவதற்கு அவர் எதை புரிஞ்சு வச்சிருக்கிறார் அப்படின்னா, கிருபை ஒரு மனிதனை என்ன செய்யும்? வளர்க்கும். அதனால்தான் சொல்லப்பட்டிருக்கிறது வளருங்கள். முதலாவது கிருபையை சொல்றாரு, ரெண்டாவது அவரை அறிகிற அறிவிலும் நீங்க என்ன செய்யுங்க, வளருங்க அப்படிங்கிறார். நம்ம எதுல வளரணும் அப்படிங்கிற அந்த சரியான புரிந்து கொள்ளுதல் நமக்கு அவசியமா இருக்கிறது. இந்த காலை வேளையில் ஆண்டவர் நமக்கு போதிக்கிற காரியம், நாம் கிருபையிலே வளரணும். கிருபை நம்மை வளர்க்கும். உலக பிரகாரமா இருக்கிற ஒரு தகப்பனும் தாயும் ஒரு பிள்ளையை எந்த அளவுக்கு வளர்க்கிறதுக்கு ஆசைப்படுறாங்களோ அதே போல தேவனுடைய கிருபை நம்ம என்ன செய்கிறது? வளர்க்கிறது. நம்மை வளர்க்கிறது. ஏன் வளர்க்கணும் அப்படின்னா, அவருக்காக நாம் உபயோகப்படணும், அவருக்காக நீங்களும் நானும் உபயோகப்படணும். அப்படிதான் ஆண்டவர் விரும்புறார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் புரிந்து கொள்வோம், என்னை கிருபை என்ன செய்கிறது? வளர்க்கிறது. கிறிஸ்துவுக்குள் என்னை என்ன செய்கிறது? வளர்க்கிறது. கிறிஸ்துவுக்குள் என்னை வளர்க்கிறது. அப்போ அவருடைய அந்த ஸ்தோத்திர மேன்மையை புரிந்து கொள்வதற்கு என்னை ஆவிக்குரிய காரியங்களில் கிருபை தான் என்ன செய்கிறது? வளர்க்கிறது. ஆகவே இன்னையிலிருந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம சொல்லணும், ஆண்டவரே உன்னுடைய கிருபை என்னை என்ன செய்யட்டும்? வளர்க்கட்டும். ஆவிக்குரிய ஜீவியத்தில் என்ன என்ன செய்யட்டும்? வளர்க்கட்டும்பா.
சில நேரத்தில் நான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்றதே இல்லை, நான் இப்படி மந்தமாவே இருக்கிறேனே, கிறிஸ்துவுக்குள்ள நான் எந்த விதத்திலையும் வளர்ந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்றாரு, கர்த்தருடைய கிருபையிலே நாம் வளர முடியும். கர்த்தருடைய கிருபை ஒரு மனிதனை வளர்க்கும். ஒருவேளை இதுவரைக்கும் அந்த அனுபவத்தை நாம பெறாம இருந்தா இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்றாரு, கிருபை உங்களை என்னையும் வளர்க்கும். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். கிருபை எப்படி வளர்க்கும், கிருபையில எப்படி வளர வேண்டும் அப்படிங்கிற காரியத்தை வேதத்துல நம்ம சிந்திப்போம். யார் யார் அப்படி வளர்க்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி வேத வசனத்தின் மூலம் நாம புரிந்து கொள்வோம். எஸ்தர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 20ஆம் வசனத்துல அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது,
எஸ்தர் மொர்தெகாய் தனக்குக் கற்பித்திருந்தபடி
மொர்தெகாய் தனக்கு கற்பித்தபடி
தன் பொருளாதாரத்தையும் தன் புகழ்ந்தையும் நினைவுகூராதிருந்தார். எஸ்தர் மொர்தெகாயிடத்தில் வளரும்போது
எஸ்தர் மொர்தெகாயினிடத்தில் வளரும் போது
அவர் சொற்கேட்டு நடந்தது போல
அவர் சொற்கேட்டு நடந்தது போல.
அவர்களும் சொற்கேட்டு நடந்து வந்தார்.
ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. நாம் வாசித்த அருமையான இந்த வேத பகுதியில எஸ்தர் மொர்தெகாயுடைய சொல்லை கேட்டு என்ன செய்தாளாம்? வளர்ந்தாள். இந்த மொர்தெகாய் யாரு? எஸ்தருக்கு சொந்த தகப்பன் கிடையாது, வளர்ப்பு தகப்பன். அப்போ நல்லா கவனிங்க, ஒரு மனிதனை எப்படி ஆண்டவர் வளர்க்கிறார், ஒரு மனுஷியை கர்த்தர் எப்படி வளர்க்கிறார்? உரிமை உள்ளவர்களை கொண்டு கர்த்தர் வளர்க்கல, உரிமை இல்லாமல் இருக்கிற ஒரு மனிதனை கொண்டு கர்த்தர் வளர்க்கிறார். அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன், பெற்ற தகப்பனை விட வளர்க்கும் தகப்பனை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆவிக்குரிய ரீதியிலையும் நம்மளையும் ஆமென் யாரோ ஒரு ஆவிக்குரிய தகப்பனை கொண்டு வளர்க்கிறார். அந்த ஆவிக்குரிய தகப்பன் அந்த சபையின் போதகரா இருப்பாரு. ஆமென் சொல்லுங்க. ஆமா, நம்ம அப்பா வளர்க்கிறத விட நமக்குன்னு ஒரு போதகரை கொடுத்திருக்காரு பாருங்க. அவர் தான் என்ன செய்வார்னா, இப்படி நீ இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நீ நல்லா இருக்கும், இதுல நீ உன்னை சரிப்படுத்திக்கிட்டா நல்லா இருக்கும், இந்த வார்த்தையில நீ என்ன செய்யக்கூடாது, தடுமாறக்கூடாது அப்படின்னு சொல்லுகிற சொல்ல ஒரு எஸ்தரை போல விசுவாச பிள்ளைகள் கேட்டு வளருவது அவருடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மைக்கு உண்டான ஒரு அனுபவமாக கர்த்தர் வளர்க்க போதுமானவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆமா, எஸ்தருடைய தகப்பன் இல்லை, ஆனா எஸ்தருக்குன்னு ஒரு மொர்தெகாயை கர்த்தர் வச்சிருந்தார். ஆமே. ஆமா, ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. எஸ்தர் மொர்தெகாய்க்கு சொன்ன, ஆமா ஸ்தோத்திரம், மொர்தெகாய் எஸ்தருக்கு என்னெல்லாம் சொன்னாரோ அதை எல்லாத்தையும் எஸ்தர் கவனமா கேட்டு, அந்த சொல்ல கேட்டு அவள் தனக்குள் எதெல்லாம் வளர்த்து கொள்ளணுமோ அவை அனைத்தையும் வளர்த்து கொண்டாள். ஆகவேதான் அங்கே ராஜா அவள் அழகிலே பிரியப்பட்டார். அவள் ராஜ்ய பாரத்துக்குள்ளே உள்ளே போகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஆண்டவர் என்ன செய்தார், ஏற்படுத்தினார். அங்க போன பிறகு யார் சொல்லதான் கேட்கிறான்?
அங்க உள்ள ராஜ்யத்துக்குள்ள போன பிறகும் இங்க மொர்தெகாய் என்ன சொல்றாரோ அதை தான் கேட்கிறா. அவர் சொல்றாரு, ஆமென், இந்த மேன்மை உனக்கு எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? யூத ஜனங்களை விடுவிக்கும்படி, யூத ஜனங்களை ரட்சிப்புகளை நடத்தும்படி, யூத ஜனங்களை ஆண்டவருக்கு பிரியமானவர்களா அவர்கள் மாறும்படி, அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த உபத்திரவத்திலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களை காக்கும்படி தான் உனக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறாருன்னு வெளியில இருந்தாலும் அவளை வளர்க்கிற விஷயத்துல அந்த தகப்பனுக்கு அக்கறை அதிகமா இருந்துச்சு. ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. தான் பிள்ளைகளை என்னைக்குமே விட்டு கொடுக்க முடியாது. அப்படின்னா வளர்க்கிற பிள்ளைகளை கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். வாசித்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு, எஸ்தர் அவருடைய சொல்லை கேட்டு வளர்ந்தாள். சொல்லை கேட்டு வளர்ந்ததுனால அந்த கிருபை அவளை அந்த ஸ்தானத்திற்கு தகுதியில்லாத அவளை தகுதி உள்ளவளாய் மாற்றினது. ஆமே. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், ராஜாவுக்கு முன்னால போய் நிக்கணும்னா எத்தனை பேர் போட்டி போட்டிருப்பாங்க, எத்தனை பேர் தன்னை அலங்கரிச்சிருப்பாங்க, எத்தனை பேர் தன்னை ரொம்ப அழகா ஆக்கியிருப்பாங்க. ஆனா எல்லாரையும் தள்ளிட்டு எஸ்தரை மட்டும் செலக்ட் பண்ணுவதற்கு கர்த்தர் அங்க சித்தம் கொண்டார்னா காரணம் என்ன நினைச்சீங்க? வேற ஒண்ணும் இல்லை, அவளை சரியான விதத்துல வளர்த்த அந்த தகப்பனுடைய சொல்லை கேட்டு அவள் வளர்ந்ததினால் அந்த கிருபை அவளை என்ன செய்ததுன்னா ராஜாவுடைய கண்களில் விசேஷமானவளாக காண செய்தது. ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப முதலாவது நம்மை ஆண்டவர் என்ன செய்கிறார்னா வளர்க்கிறார், கிருபையினால் வளர்க்கிறார். கிருபை என்பது என்ன அப்படின்னு நம்ம தொடர்ந்து தியானிக்கிறோம். கண்ணுக்கு தெரியாது, தகுதியை பார்க்காது, ஆனா உங்களை என்னை அது என்ன செய்யும்னா வளர்த்து கொண்டே இருக்கும். ஆமே. உலக பிரகாரமா இருக்கிற வளர்ப்பு வேற, கிருபையினால் உங்களை என்னை கர்த்தர் வளர்க்கிற வளர்ப்பு வேற. இது பார்க்கலாம், அது பார்க்க முடியாது. ஆமே. இதை பார்த்து தான் வளர்றோம், ஆனா அதை பார்க்காமலே வளர்றோம். அதுக்கு பேர் தான் கிருபை உங்களை என்ன செய்கிறது? வளர்க்கிறது. ரெண்டாவது நீங்க பார்ப்பீங்கன்னா சங்கீதம் 92 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, இது நாம் எல்லாரும் அறிந்த ஒரு வேத பகுதி. சங்கீதம் 92:12, நீதிமான் பனைய போல செழித்து, நல்ல கவனிங்க, லீபனோனில் உள்ள கேதுருவை போல என்ன செய்வான்? வளருவான் அப்படின்னு போட்டிருக்கு. நல்லா கவனிங்க. ரெண்டாவது நாம எப்படி வளரணும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளரணும் அப்படின்னா என்ன? லீபனோனில் உள்ள கேதுருக்கு ஒரு விசேஷம் இருக்கிறது. அப்போ நீங்களும் நானும் வளர்க்கப்படுகிற தேவனுடைய உன்னத திட்டம் எப்படிப்பட்டதுன்னா விசேஷமானவர்களாய் வளர்க்கப்படணும். ஆமீன் சொல்லுங்க. எல்லாரையும் போல கிடையாதுங்க. எல்லாரையும் போல அவங்கள மாதிரி இவங்கள மாதிரிலாம் இல்ல. உங்களை ஆண்டவர் எப்படி வளர்க்கணும்னு விரும்புறாருன்னா விசேஷமானவர்களா வளர்க்கணும்னு விரும்புறாரு. It is unique. நீங்க ரொம்ப பிகினிங்கா, அதாவது ரொம்ப சொல்றது என்ன சொல்றது, யாருமே அதை வந்து கணிக்க முடியாத அளவுக்கு உங்களை வளர்க்க அவர் பிரியப்படுகிறார். ஆகவே தான் சொல்லப்பட்டிருக்க, நீதிமான் பழைய போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். ஆமே. அந்த லீபனோன் என்னைக்குமே அது ஒரு விசேஷமானதுதான். அப்போ உங்களை என்னை ஆண்டவர் எப்படி தான் பார்க்கிறாரு? விசேஷமானவர்களா தான் பார்க்கிறார். ஒருவேளை நம்முடைய குடும்பம், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இது எல்லாம் விசேஷம் இல்லாததா இருந்தாலும் ஒரு கிருபை உங்களுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நம்மளை எப்படி வளர்க்கும்னா விசேஷமானவர்களா வளர்க்கும். ஆமே, விசேஷமானவர்களா வளர்க்கும். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்றுமே இல்லாத ஒரு நிலைமையில நமக்கு உலகத்துல எல்லாரும் அனுபவிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துச்சுன்னா நம்ம சொல்லுவோம்ல, எனக்கும் இந்த நிலைமைக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனா எப்படி அப்படின்னு நம்ம சில நேரத்துல சொல்லுவோம்ல, சில நேரத்துல சொல்லியிருக்கிறோம். ஆனா அதுக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவர் உங்களை என்ன எப்படி வளர்க்கணும்னு விரும்புறாரு. லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளர்க்க அவர் விரும்புறார். இன்னும் வேதத்துல இதை குறித்து நம்ம வாசிக்கும் போது சங்கீதம் 144 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். சங்கீதம் 144:12, அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளர்கிற விருட்ச கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரந்தீர்த்த அரண்மனை மூளை கற்களைப் போலவும் இருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். அப்போ ஓங்கி வளர்கிற விருட்ச கன்றுகளைப் போல நம்ம வளரணும் அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்றாரு? விரும்புறார். ஓங்கி வளருகிற, எப்படி வளருகிற? ஓங்கி வளருகிற. இதை குறித்து நீங்க மார்க்கு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 8 வசனத்துல வாசிக்கும் போது அங்கே ஒரு அழகான ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு. மார்க் 4:8 வசனத்துல அங்கே பார்க்கிறோம். சில விதைகள் விழுந்து எப்படி வளர்ந்தது? அது ஓங்கி வளர்ந்தது. அப்படி வளர்ந்ததுனால 30, 60, 100 பலனை என்ன செஞ்சுச்சு? அப்ப ஓங்கி வளருகிற ஒரு விதை கட்டாயம் என்ன கொடுக்கும்? பலன் கொடுக்கும். அது எப்படியும் பலன் கொடுக்கும். அப்ப நீங்களும் நானும் எப்படிதான் இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறாருன்னா, ஓங்கி வளர்கிறவர்களா இருக்கணும், ஓங்கி வளர்கிற விருட்சங்களை போல இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புறார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய திட்டத்தை நினைச்சு ஆண்டவருக்குள்ள நாம மகிமை செலுத்துவோம். என்ன ஆண்டவர் எப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறார்னா, ஓங்கி வளர்கிற விருட்சமா, அவருக்கு பலன் கொடுக்கிற ஒரு விருட்சமா, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டு வளர்கிற ஓங்கி வளர்கிற ஒரு விருட்சமா கர்த்தர் என்ன பார்க்கிறார். ஆமே, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. அப்ப முதலாவது எஸ்தர் சொல்லை கேட்டு, மொர்தெகாயுடைய சொல்லை கேட்டு வளரக்கூடிய ஒரு கிருபை அங்க கட்டளையிட்டு இருந்தார். ரெண்டாவது, லீபனோனில் உள்ள கேதுருவை போல நீங்களும் நானும் வளருவதற்கு தேவன் என்னாலுடைய கிருபை என்ன செய்கிறாரு? கட்டளையிடுகிறார். மூன்றாவது, ஓங்கி வளர்கிற விருட்சத்தை போல நீங்களும் நானும் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். வளரணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இன்னும் வேதத்துல நம்ம வாசிக்கும் போது மல்கியா புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 2ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கொழுத்த கன்றுகளை போல நீங்க என்ன செய்வீர்கள்? வளருவீர்கள் அப்படின்னு போட்டிருக்கு. மல்கியா 4ஆம் அதிகாரம் 2 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, கவனிங்க. அப்போ நீங்களும் நானும் கொழுத்த கன்றுனா எப்படிப்பட்டதுன்னா, புஷ்டியும் நல்ல பசுமையுமா இருக்கிற ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. அப்போ இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளா நீங்க சொல்லுங்க, நான் பலவீனனா இருக்கிறப்பா, நான் பல விதங்களில ரொம்ப சுகவீனனா இருக்கிறப்பா, என்னை நீங்க எப்படி வளர்க்கணும்னு விரும்புறீங்க? ஒரு புஷ்டி உள்ள ஒரு பிள்ளையா என்னை வளர்க்க விரும்புறீங்கன்னு வசனத்துல நான் வாசிக்கிறேன். எனக்கு என்னத்தை கொடுங்க? ஒரு புஷ்டியை கொடுங்க, ஒரு நல்ல பலனை கொடுங்க, நல்ல சரீர ஆரோக்கியத்தை கொடுங்க. என்னை நீங்க வளர்க்கணும் ஆண்டவரே, என்னை நீங்க வளர்க்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி தேவ சமூகத்துல நீங்க சொல்லுவீங்கன்னா, அப்படி கிருபை உங்களை எப்படி வளர்க்கும்? கொழுத்த கன்றுகளை போல. அதற்காக கொழுத்த கன்றுனா திமிரு பிடிச்சி நம்ம பல காரியங்களை செய்வதற்கு இல்லை, ஆரோக்கியத்தை குறிக்கிறது, ஆரோக்கியத்தை, நல்ல சுக பலனை குறிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துல உங்களை என்னையும் வளர்க்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இந்த காலவேளையில சொல்லுவோம், கிருபை என்னை வளர்க்கும், கிருபை என்னை வளர்க்கும், லீபனோனில் உள்ள கேதுரை போல வளர்க்கும். ஆமேன். எஸ்தர் ஒரு மொர்தெகாயுடைய சொல்லை கேட்டு ஒரு ராஜ மேன்மையை பெற்றுக்கொண்டது போல என்னை வளர்க்கும். ஆமென், ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, என்னுடைய வாழ்க்கை ஓங்கி வளருகிற விருட்சத்தை போல நான் நிச்சயமா வளருவேன். கொழுத்த கன்றை போல கர்த்தர் என்னை என்ன செய்வாரு? அவருடைய கிருபையினால் வளர பண்ணுவா. நான் அதை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி தேவ சமூகத்தில் அறிக்கையிடுவோம். கர்த்தர் நல்லவர். கண்ணை முடிச்சோம் பண்ணுவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். இந்த கால வேளையில் நாங்கள் ஆண்டவரே கிருபையை குறித்து சிந்திக்க தேவன் உதவி செய்தீர். கிருபை எங்களை வளர்க்கிறது ஆண்டவரே. நாங்கள் கேட்ட சத்தியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில எங்களை வளர பண்ணட்டும். எங்கள் வாழ்க்கையில் தளர பண்ணுகிற காரியங்களை இந்த கால வேளையில் மேற்கொள்கிறோம். எங்களை கர்த்தர் வளர பண்ணுங்க, கிருபையினால் எங்களை வளர பண்ணுங்க. அந்த வார்த்தைகள் ஜீவனுள்ளவைகள், ஆகவே நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை வளர்க்கிற காரியத்தை நீங்க செய்கிறபடினால உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி நாங்கள் வளர்ந்து உமக்கு சாட்சியாய் இருக்க உதவி செய்யுங்க. கிருபை எங்களை வளர்க்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.